Welcome to Naga videos. வாங்க பாவ் பாஜி பார்த்தலாம். உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, காலிஃப்ளவர், பிறகு ஒரு நாலு தக்காளி, பச்சை பட்டாணி எல்லாத்தையும் க க க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஸ்ட்ரைட்டாக குக்கரில் போட்டுடலாம். கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் தண்ணி போட்டு ஒரு ஆறு ஏழு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா நல்லா அழகாக வெந்து வந்துடும். வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் குக்கரை க்ளீன் பண்ணிவிட்டு குக்கரை வச்சுட்டு கொஞ்சம் பட்டர் போட்டுட்டு ஒரு ஒன்றரை ரெண்டு வெங்காயம், சின்ன சின்ன வெங்காயம்னா ரெண்டு வெங்காயம், பெருசுனா ஒன்று போ இது பொடிசாக கட் பண்ணிவிட்டு அது கூட ஒரு நாலு பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி இலை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அதை வதக்கிக்கலாம். அது வதக்கிட்டு இருக்கிற டைமில் இந்த காய் மிக்ஸ் வடிகட்டி வச்சோம் இல்லையா, அதை நல்லா மசிச்சுக்கலாம். நான் ஒரு ஒரு காய் கூட முழுசாக தெரியக்கூடாது, எல்லாத்தையும் நல்லா மசிச்சுக்கலாம். மத்து வச்சு, எங்ககிட்ட மத்து தான் இருக்குது. உங்கள்கிட்ட மேஷர் இருந்தாக்கா மேஷரை வச்சு மசிச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மசிச்சுக்கோங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்கான் பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடணும். வதக்கி எடுத்ததுக்கப்புறம் மசாலா போட்டுடலாம். எவரெஸ்ட் மசாலா, பாவ் பாஜி மசாலா இது இதை போட்டுக்கலாம். உங்களுக்கு இது மசாலா அரைக்க தெரியும்னா அரைச்சி பண்ணிங்கன்னா இன்னும் ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். இது ரெடிமேடாக இருக்கிற மசாலா தான். இது தான் வாங்கி வச்சுட்டு நான் யூஸ் பண்ணுறேன். நல்லாயிருக்கும். ஆனால் இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மூணு ஸ்பூனுக்கு போட்டுக்கோலாம். நான் ஒரு நாலு உருளைக்கிழங்கு கிட்டே எடுத்திருந்தேன், அதனால் எனக்கு இவ்வளோ தேவைப்படுது. ஒரு ரெண்டு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், கலரு கொடுக்கும், காரம் இருக்காது, கலரு கொடுக்கும். கொஞ்சம் கரம் மசாலா, அப்புறம் வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, காரம் இருக்காதுல்ல அதனால் வேண்டி போட்டுட்டு எல்லாத்தையும் அப்படியே இந்த பட்டர்லேயே வதக்கிக்கோங்க.
நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கிட்டு நம்ம மசிச்சு வச்சுருந்தா அந்த காய் எடுத்து போட்டுக்கலாம். அதை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி வச்சது அதையும் போட்டு ஒரு அரை ஸ்பூனுக்கு பட்டர் மேலே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு பார்த்துட்டு ஒரு கொதி விட்டுடலாம். கொதித்த பிறகு இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் தோசைக்கல் வச்சுட்டு தேவையான அளவுக்கு இது பட்டர் போட்டுட்டு ப்ரெட்டை கட் பண்ணி ரெண்டு பக்கமும் டோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பட்டர் தடவிட்டு ரெண்டு பக்கமும் சூடு பண்ணிக்கணும். சூடு பண்ணி ரெண்டு பக்கமும் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு பிளேட்டில் வச்சுட்டு கொஞ்சம் ப வெங்காயம் தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் லெமன் கட் பண்ணி வச்சுக்கணும். மேலே அந்த அந்த மசாலாவை தட்டில் வச்சுட்டு கொஞ்சம் வெங்காயமும் மேலே லெமனும் புழிஞ்சு விட்டோம்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. மறந்துடாமல் கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கோங்க. Thank you follow me.